ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம என்ன சமைக்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் பாயாசம் செய்கிறதுக்காக பால் சூடு பண்ணியாச்சு. இன்னொரு குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்ச சுண்டல் நான் மூடி போட்டு விசில் விட்டுக்கிறேன். அடுத்து இன்னொரு கடாயில் பூர்ணத்துக்கு தேவையான வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா இப்போது வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ வீட்டில் வந்து ஏதாவது விசேஷனாலே பாப்பா ஏதாவது அலப்பறை பண்ணிகிட்ருப்பாங்க. பாருங்கள், கண்ணாடி போட்டுட்டு என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்கன்னு. இப்போது வேர்க்கடலை நல்லா வறுத்தாச்சு. இப்போது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நான் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். நான் இன்றைக்கி சிம்பிளாக சேமியா பால் பாயாசம் தான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையானது எல்லாமே போட்டுடலாம். இப்போ ஒரு 20 மினிட்ஸ் சிம்மில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் சுண்டல் நல்லா வெந்துடுச்சு, அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை செய்கிறதுக்கான மாவுக்கு தண்ணி ஊற்றி ஹீட் பண்ணிக்கலாம். அது ஹீட் ஆகிற அந்த டைமில் வந்து சுண்டல் நம்ம தாளித்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய், தாளிக்கிறதுக்கு தேவையான வெங்காயம், மிளகாய் எல்லாம் வதக்கிட்டு இப்போ வடிகட்டின சுண்டல் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். நான் கொழுக்கட்டை மாவுக்கான தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா உப்பும் கொஞ்சம் ஆயிலும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அதில் சுண்டல், கேரட் தூவி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஒரு பேனில் 2 கப் அரிசி மாவு எடுத்து லைட்டாக ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம சூடு பண்ணியிருக்க தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதை எடுத்து வச்சுட்டு அதில் சின்ன சின்ன பால்ஸாக உருட்டிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா காரக்கொழுக்கட்டை செய்ய போகிறேன். பாதி மாவு எடுத்து காரக்கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். மீதி இருக்க மாவில் ஸ்வீட் கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். இப்போ இந்த சுண்டலில் கொஞ்சம் தேங்காய் தூவி எடுத்து வச்சுட்டு இப்போது ஸ்வீட் கொழுக்கட்டைக்கு நம்ம வேர்க்கடலையை தோல்லாம் எடுத்துகிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி பொடி பண்ணிக்கலாம். வெல்லம் சீவி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் சூடு பண்ணிவிட்டு நம்ம துருவி வச்சுருந்த தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட நம்ம வேர்க்கடலை பொடியும் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு இது லைட்டாக சூடானால் போதும். இப்போது துருவி வச்சுருக்க வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹீட்லேயே மெல்ட் ஆகிட்டு நம்மளுக்கு பூரணம் ரெடி ஆகிடும். இப்போ பூரணம் ரெடி ஆகிடுச்சி. சாமி கும்பிட டைம் ஆயிடுச்சு. அதனால் என்னோடய ஹஸ்பண்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் கிச்சனில் நின்று சமைக்கவே எனக்கு பிடிக்காது, சமைக்கவே பிடிக்காதுன்றவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப நேரம் நின்று சமைக்க பிடிக்காது. அதனால் நான் 4 பர்னர் ஸ்டவ் வாங்கியிருக்கேன். அது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்க்கு லன்ச் ரெடி பண்ணும்போது நம்ம குயிக்காக வந்து செஞ்சிடலாம்.
ப்ளஸ் வந்து பாப்பாவும் ஸ்கூல் போகிறாங்க.
இப்போ எனக்கு அதனால் சீக்கிரமாக கொஞ்சம் வேலையாகிடும். இந்த டிப் பிடிச்சிருந்தா உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் கொழுக்கட்டை எல்லாமே சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ கொழுக்கட்டை வெந்துருச்சு. நம்ம கார கொழுக்கட்டைக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு கடுகு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் இட்லி பொடியும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இட்லி பொடி ஆட் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு எடுத்திருந்த குட்டி பால்ஸ் எல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கார கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக கேரட் தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதான். பிளேட்க்கு மாற்றிக்கலாம் நம்ம. இப்போ சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. கார கொழுக்கட்டை, பால் பாயாசம், இது ஸ்வீட் கொழுக்கட்டை. நம்ம சமைச்சிட்டு இருந்த டைமில் விநாயகரும் ரெடி ஆயிட்டார். இப்போ தீபாராதனை காமிச்சிடலாம். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.